செங்கோட்டையன் போன்றவர்கள் ஒரு முறைக்கு 10 முறை உள்ள பேசி அல்லது தங்களுடைய எண்ணத்தை வெளிப்படுத்தி எப்படியாவது ரீச் அவுட் பண்ணி அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியல, கதவு அடைச்சே கிடக்குது, கதவு திறக்க முடியல, திறந்த கதவுல காதுல சொல்ல முடியல, சொன்னாங்க காதுல கேட்கல அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்தா தான் அந்த மாதிரி பப்ளிக் வருவாங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். திரு செங்கோட்டையன் நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், திரு ஓபிஎஸ் அவர்களே ஒரு ரிபல் கிடையாது, அவர் வந்து என்னைக்குமே சண்டை போடுறவர் கிடையாது. திரு செங்கோட்டையன் அவர்களும் அதே தான். அவர் வந்து இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையன் அவர்கள் மூத்தவருங்கனால நம்ம அந்த அப்படி ரிவர்ஸ்ல உதாரணம் வைக்கக்கூடாது. திரு செங்கோட்டையன் அவர்கள் பேசிக்கலா அவர் ஒரு ரிபல் கிடையாது. அவர் வந்து இப்போ அறிமுகத்தில் சொன்னது போல எம்ஜிஆர், ஜெயலலிதா, சசிகலா, ஓபிஎஸ், இபிஎஸ்னு பலருடைய தலைமையை பார்த்து ஏற்றுக்கொண்டு அவருடைய தலைமையில இணக்கமாக செயல்பட்டார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவர் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் போற பழக்கமும் அவருக்கு உண்டு. அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒருத்தர் இப்படி பப்ளிக்ல வந்து வெளிப்படையா வந்து ஒரு பேட்டியை கொடுக்குறாருன்னு கட்டாயமாக உள்ளே விவாதித்திருக்கிறார்கள், வெளியேயும் விவாதித்திருக்கிறார்கள். அடுத்து நீங்க கேட்டா நான் சொல்றேன். ஸோ உள்ளே கட்டாயம் விவாதிச்சிருக்காங்க. அவங்க பேசி சரி யாராவது ஒருத்தர் பூனைக்கு மணி கட்டணும், நம்ம வந்து ஏதாவது ஒருத்தர் வந்து செஞ்சு ஆகணும், நமக்கு வந்து வேற வழி இல்லை அப்படிங்கும் போது திரு செங்கோட்டையன் அவர்கள் ஏற்கனவே நம்முடைய ஆண்டு விழா பீரியட்ல நம்ம 2024 25 நம்முடைய மார்ச் மாதம் நடந்ததுல வந்து இதே மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல பயங்கர ஒரு ஹீட் இருந்த போது நம்முடைய ஆண்டு விழா நடந்துச்சு. அப்போ வந்து அவர் கலந்து கொண்டு பேசினாரு.